தனி மனிதர் தனி மனிதர் கெப்பாசிட்டியில் தான் இருக்காங்களா? எப்போவுமே இந்த புரோக்கர்ஸ் வந்து கவர்மெண்ட்ல மினிஸ்டராக இருக்காங்க, இருக்கிறது இல்லை. அதனால let the honourable chief minister own that yes, my son in law met him. Let him be frank, let him admit the truth. அது இல்லாம சும்மா மக்களை திசை திருப்புறதுக்காக பேசக்கூடாது. இதுக்கு இப்ப பதில் சொல்லுங்க. சோனியா சோரஸ் ஏக் ஹை கி நஹி ஹை, இதை முத சொல்லுங்க. சோனியாவும் சோரஸும் ஒரே இதுல போய் எப்படி இருக்காங்க?
ஒரே நாடு ஒரே தேர்தல் தமிழக அரசு முதலமைச்சர் எதிர்த்திருக்காரு.
அவர் தகப்பனாரையே அவர் எதிர்த்திருக்காரோ? ஏனென்றால் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை முன்னாள் முதலமைச்சர் திரு மு. கருணாநிதி அவர்கள் இதை ஆதரித்து ஏற்கனவே பேசியிருக்கிறார். ரெண்டாவது, 1967 வரை தேசிய அளவில் பாராளுமன்ற தேர்தல்களும் எல்லா மாநிலங்களிலும் சட்டமன்ற தேர்தல்களும் ஒன்றாக தான் நடந்தது. மேலும் 1971 திருமதி இந்திரா காந்தி அவர்கள் பாராளுமன்ற தேர்தலை ஒரு வருஷம் வேகப்படுத்தி முன்னாடியே நடத்தின காரணத்தால், மேலும் மாநில அரசுகளை மானாங்கானிய காங்கிரஸ் கலைச்ச காரணத்தினாலையும் வந்து சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தல்கள் வெவ்வேறு சமயங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பாசிட்டிவாக நாம் யோசித்து பார்க்கணும். ஏன்னு சொன்னால், வெவ்வேறு சமயத்தில் தேர்தல்கள் நடத்துறதுனால அதிகமாகின்ற செலவினம் என்பது ஒரு பக்கம் இருக்கிறது. அது மாத்திரம் அல்ல, 5 ஆண்டுக்கு ஒரு முறை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஜனாதிபதி பொறுப்பு ஏற்க போகிறார் திரு ட்ரம்ப் அவர்கள். 4 வருஷத்துக்கு ஒரு தரம்னா அப்போதான் இந்த எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சி அவர்கள் ஒருவருக்கொருவர் விமர்சனம், அரசியல் நோக்கத்தோடு அரசியல் கட்சிகள் செயல்படுவதுங்கிறது நடக்குது. மற்ற நேரத்தில் மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி நாம் கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலை. ஏன்னா நீங்கள் இப்போ பார்த்தீங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் 4 மாநில தேர்தல்கள், அடுத்து திருப்பி இப்போ டெல்லிக்கு தேர்தல் வர இருக்கு. இந்த மாதிரியாக எப்பொழுதுமே அரசியல் கட்சிகள் they are engaged in some election or other. அந்த மாதிரியான ஒரு நிலை வேண்டாம். அனைத்து தேர்தல்களும் ஒரே சமயத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தலுங்க முதல்ல நடக்குமானால் ஒன்று செலவினங்கள் மிச்சம், ரெண்டாவது அரசியல் கட்சிகளுடைய கவனங்கள் மக்கள் பிரச்சனைக்காக முன்னேற்றத்திற்காக நாம் கவனம் செலுத்த முடியும். அதனால தான் மத்திய அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டியினுடைய பரிந்துரையின் மீது தீர ஆலோசித்து தான் இந்த ஒரு நடவடிக்கை மத்திய அரசு இப்போ கேபினெட் ஹேஸ் அப்ரூவ்ட் it. அது காரணம் சவுண்டு டெவலப்மெண்ட் பேசிஸ் அதுக்கு இருக்கு.
சபரீசன் அவர்கள் வந்து அதானி சபரீசன் அவர்கள்.
வந்து சந்தித்ததுக்கு ஆதாரம் இருக்குது. பாஜக தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை இல்லாதவர், எந்த அரசியல் சார்பும் இல்லாதவர். சோ அவரை ஒரு தனி மனிதரை தனி மனிதர் பாக்குறது வந்து சுதந்திரத்துக்கு உட்பட்டது தானே அப்படின்ற மாதிரி.
ஏன் சட்டமன்றத்திலே அது ஒத்துந்திருக்கலாமே?
அது முதல்வர் தான்.
இங்க பாருங்க, அதாவது இது இந்த தாட்டி விடுறது, தனி மனிதர் தனி மனிதர் கெப்பாசிட்டியில் தான் இருக்காங்களா? எப்பவுமே இந்த புரோக்கர்ஸ் வந்து கவர்மெண்ட்ல மினிஸ்டராக இருக்காங்க, இருக்கிறது இல்லை. அதனால let the honourable chief minister own that yes, my son in law met him. Let him be frank, let him admit the truth. அது இல்லாம சும்மா மக்களை திசை திருப்புறதுக்காக பேசக்கூடாது. ஏன்னா முதல்ல இன்னைக்கு பாராளுமன்றத்துல அதானி பிரச்சனை ஏன் எழுப்புறாங்க? அமெரிக்கால வழக்கு தொடர்ந்ததா சொல்றாங்க. அமெரிக்க அரசாங்கம் இந்திய அரசாங்கத்திடம் அபிஷியலா கேட்டிருக்காங்களா? ஏதாவது கம்யூனிகேஷன் உண்டா? இல்லைங்கும் பொழுது நாம் எப்படி how could we take cognizance of what is happening in America? அதனால அது பண்ண முடியாது. ஆனா இவர்களுடைய ஒரே நோக்கம் எப்ப பார்த்தாலும் சர்ச்சையை கிளப்பணும்னு. ஆனா இப்ப பாராளுமன்றத்துல பிரச்சனை கிளப்பப்பட்டிருக்கு. உண்மைகள் ஆதாரங்கள் அடிப்படையில சோனியா சோரஸ் ஏக் ஹே, இதுக்கு இப்ப பதில் சொல்லுங்க. சோனியா சோரஸ் ஏக் ஹை கி நஹி ஹே, இத முத சொல்லுங்க. சோனியாவும் சோரஸும் ஒரே இதுல போய் எப்படி இருக்காங்க? அதோட இல்ல billions, hundreds of billions of டாலரை கையில வச்சுக்கிண்டு உலக நாடுகளில் எல்லாம் டீஸ்டெபிலைஸ் பண்ணணும்னு. இன்னைக்கு இந்தியா சுத்தி இருக்கிற எல்லா நாடும் டீஸ்டெபிலைஸ் ஆகிருக்கு. ஸ்ரீலங்கா, மயன்மார், பங்களாதேஷ், நேபாள், இந்த மாதிரியா இருக்கிற சூழ்நிலையில அதற்கு காரணமாக இருக்கின்ற சக்திகளோடு சேர்ந்து கொண்டு சோனியாவும் ராகுல் காந்தியும் இந்த மாதிரியாக பிரச்சனைகளை கிளப்புவது இந்த நாட்டை முன்னேறுவதை விரும்பாத கட்சிகள் இவர்கள். இந்த நாட்டையும் டீஸ்டெபிலைஸ் பண்ணணும்னு காங்கிரஸ் இந்திய கூட்டணி இதுல இறங்கி இருக்கு. We will thoroughly expose them. Thank you.
Sir, வர 17, 18 கனமழை சென்னையில இருக்கதா வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லியிருக்கு. இது வரைக்கும் தமிழக அரசு மழை எப்படி கையாண்டிருக்கு? இது வரக்கூடிய
நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, அவங்க சென்னை சென்ட்ரிக்காவே செயல்பட்டிருக்காங்க. அதனால தான் இப்போ பல மாவட்டங்கள் நமக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி வர பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லா டெல்டா மாவட்டங்களும் இப்போவும் மயிலாடுதுறை, தஞ்சாவூர் பகுதிகளில் மிக கனமழை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை எல்லா இடங்களிலும் தென் மாவட்டங்கள் முழுவதும் கனமழையால் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆகவே நாம் ஏதோ வருண பகவான் ஆசீர்வாதத்தில் இது நாள் வரைக்கும் தப்பிச்சிட்டோம்னு அசக்தியா இருந்துட வேண்டாம். அரசாங்கம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.